எல்லோருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நான் சந்திரகலா பேசுகிறேன். ஸோ நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் இந்த புத்தாண்டில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கடைபிடிக்கலாம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த எண்ணம் போல் வாழ்க்கை, நீங்கள் எந்த எண்ணங்கள் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த எண்ணம் தான், அந்த எண்ணத்தின் போல் தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். ஸோ இந்த விஷயம் நம்ம எப்பவுமே மறக்கவே கூடாது. நம்ம லட்சியம் என்னவோ அந்த லட்சியத்தின் பின்னாடி தான் நம்ம பயணம் இருக்கணும். நம்ம மனம் என்பது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். மனம் போல நம்ம வந்து எங்க மனசு போகுதோ அதுக்கு பின்னாடி நம்ம போகக்கூடாது. மனசை வந்து நம்ம நிறுத்தி வைக்கணும். மனம் வந்து நான் யோசிக்கணும் அப்படின்னா தான் அது யோசிக்கணும். நீ யோசிக்காத அப்படின்னா அது ஸ்டில் ஆயிடணும். அந்த மாதிரி நிலைக்கு நம்மளால கொண்டு வர முடியும். ஆனா அது நம்பணும், நம்மளை நாம நம்பணும். ட்ரஸ்ட் your selves, உங்களை நீங்க நம்புங்க. ஸோ மனம்தான் எல்லா விஷயங்களுக்கும் காரணம். உங்களுக்கு நீங்க சோகமா இருக்கீங்களா, உங்க மனம்தான் காரணம். துக்கமா இருக்கீங்களா, உங்க மனம்தான் காரணம். சந்தோஷமா இருக்கீங்களா, உங்க மனசுதான் காரணம். நீங்க வந்து எந்த எமோஷன் வேணா எடுத்துக்கோங்க, எல்லா எமோஷன்ஸ்க்கும் மனசு மட்டும்தான் காரணம். அதனால எப்பவுமே மனம் என்பது ரொம்ப முக்கியம். மனசு போக்குல நீங்க போகக்கூடாது. உங்க மனம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கணும். ஸோ எந்த நெகட்டிவ் வந்தாலும் உடனே அதை டைவர்ட் பண்ணி நம்ம பாசிட்டிவ் ஆக்குற அந்த ஞானம் நமக்கு இருக்கணும். ஸோ இது எல்லாமே நமக்கு தேவை அப்படின்னா தியானம் மட்டும்தான் அந்த சக்தியை கொடுக்கும். எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும், ஆனா கடைப்பிடிக்கிறதுக்கு முடியாது. ஏன்னா அந்த சக்தி இல்லை. நம்ம எப்போ தியானம் செய்யறோமோ நம்ம கிட் நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள், சத்தியங்கள், பல அற்புதமான விஷயங்கள் வந்து கடைப்பிடிக்கிற சக்தி அப்படின்றது நமக்கு தியானம் தான் கொடுக்குது. ஸோ தியானம் அப்படின்றது ஒவ்வொருத்தரோட மூலப்பொருள், மூலம். நீங்க இன்னைக்கு தியானம் செய்றீங்கன்னா இன்னைக்கு நீங்க சார்ஜ் பண்றீங்க. ஒரு மொபைலை வந்து எப்படி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ் பண்றோமோ, நம்ம தியானம் செய்யறோம் அப்படின்னா நம்ம சார்ஜ் ஆகுறோம். இந்த சார்ஜிங்கால நம்ம செய்ய வேண்டிய சரியான விஷயங்கள் நம்ம சரியாக செய்யறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து துணையா இருக்கும். ஸோ அதனால திரும்ப திரும்ப நம்ம சொல்றது என்ன, பிஎஸ்எஸ்எம்ல தியானம் செய்யுங்க, தியானம் செய்யுங்க, புத்தகங்கள் படிங்க, சஜ்ஜன சாங்கத்தியம் செய்யுங்க. ஸோ இது எல்லாமே இந்த மூன்று விஷயங்கள் நம்ம எல்லாருமே கடைபிடிக்கலாம். பத்ரிஜி கடைசியா நியூ இயர்க்கு வந்த சொன்ன சொன்ன ஒரு அற்புதமான விஷயங்கள் என்னன்னா, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து நமக்கு சவுத் இந்தியா அப்படின்றது நிறைய தியானத்துல வந்துருச்சு. அதே மாதிரி டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ள முழு பாரத நாடும் தியானமயம் ஆயிடும், பிரமிட்ஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டுவெண்ட்டி ஃபார்ட்டிக்குள்ள இந்த உலகம் முழுக்க எல்லாருமே தியானிகள் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா உலகம் முழுக்க பிரமிட்ஸ் அப்படின்றது நிறைய கம்ப்ளீட்டா வந்துரும். அதுக்கப்புறமா இந்த உலகமே வந்து ஸ்வர்க்கம் ஆயிடுமே, ஒரு ஒவ்வொருத்தரும் கூட புத்தர்களா மாறிடுவாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபார்ட்டிக்குள்ள எல்லாருமே புத்தர்கள், இந்த உலகம் ஸ்வர்க்கம் ஆயிடும் அப்படின்னு வந்து பத்ரிஜி சொன்னாங்க. எல்லாருமே தியானிகள் ஆயிட்டு நாராயணனா மாறிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாராயணன் எங்க இருக்காங்களோ அங்கதான் லக்ஷ்மி தேவி வந்து நாராயணனுக்கு சேவை செய்து. அப்படின்னா நம்ம நாராயணனா தியானம் செஞ்சு நாராயண நிலைய வந்து நம்ம பெற்றோம் அப்படின்னா நம்மளை தேடி அந்த பணம் அப்படின்றது வரும் அப்படின்னு வந்து அழகான ஒரு ஆஹ் ஒரு மெசேஜ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க பத்ரிஜி. ஸோ நம்ம என்ன செய்யறோம்? பணத்துக்கு பின்னாடி ஓடுறோம். பணத்துக்கு பின்னாடி ஓடும்போது நம்ம நாராயணன் ஆக முடியாது. நம்ம நாராயணன் ஆகும்போது அந்த லக்ஷ்மி தேவியே நம்மளை தேடி வரும் அப்படின்ற ரொம்ப அற்புதமான மெசேஜ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கணும், அந்த சத்தியங்கள், அந்த உண்மைகள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா வாழ்க்கை அப்படின்றது அற்புதமான ஒரு ஆஹ் ஆனந்தமான ஒரு விஷயம். ஸோ இந்த வாழ்க்கைய அற்புதமா, ஆனந்தமா, சந்தோஷமா இந்த நொடியில வாழ்வதற்கு நமக்கு ஞானம் அப்படின்றது தேவை. ஸோ நம்ம வந்து தேட வேண்டியது, ஆஹ் ஓட வேண்டியது ஞானத்தின் பின்னாடி. ஸோ ஞானம் எங்கிருக்கோ மற்ற விஷயங்கள் தானாகவே வந்து சேர்ந்துரும். ஸோ மாஸ்டர்ஸ், நம்ம தியானம் செய்யணும், தியானத்தோட அந்த ஞானத்தை அடையணும். இந்த விஷயங்கள் நம்ம செஞ்சாலே உங்களுக்கு தேவையானது தானா வந்து சேரும். இந்த உண்மைகளை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படின்னு நம்ம வந்து இந்த சத்தியங்கள் எல்லாம் தெரிஞ்சு நான் இந்த வா இந்த வாட்டி என்னென்ன நான் கடைபிடிக்கணும், ஸோ இந்த வருஷத்துல நான் என்ன சாதிச்சிருக்கேன். நிறைய பேர் தியானத்துக்கு வந்திருக்கீங்க, தியானம் செஞ்சிருக்கீங்க, அகண்ட தியானம் செய்றீங்க, சாதாரணமா தியானம் செய்றீங்க, எவ்வளவோ வந்து நீங்க அடைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நீங்க அடைஞ்ச நல்ல விஷயங்களை ஒரு வாட்டி நினைவுபடுத்திக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்த வருஷம் நம்ம இன்னும் என்ன செய்யணும் அந்த கோல்ஸ் கூட எழுதிக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy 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 new year. நம்ம எல்லோருமே சேர்ந்து தியானம் செய்யலாம், தியானத்தை பரப்பலாம் அண்ட் தியானத்தை சொல்லி கொடுக்கலாம். பிரமிட்ஸ் எத்தனை பேருக்கு எவ்வளோ பணம் இருக்குன்றது முக்கியம் கிடையாது. எத்தனை பேர் நம்ம பிரமிட் கன்ஸ்ட்ரக்ட் பண்றோம். பிரமிட் ஒரு பிரமிட் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பூமியின் ருணம், ஆஹ் என்ன சொல்றது, இந்த பூமியில நம்ம பிறந்ததுக்கு அந்த நன்றி ஆஹ் நன்றி கடனை வந்து நம்ம தீர்க்கறதா ஆகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கெல்லாம் முடியுமோ கட்டாயமா நம்ம வாழ்க்கையில அட்லீஸ்ட் ஒரு பிரமிடாவது கட்டணும். ஸோ அது எல்லாருமே செய்யலாம். முடியாதவங்க நம்ம பிரமிட்ஸ் வாங்கிக்கலாம். அந்த சக்திகள் சக்திகள் வந்து நமக்கு சுலபமா இப்ப கிடைக்கிற வாய்ப்பு சொல்லிட்டாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சு கூட நிறைய பேர் பிரமிட்ஸ் வாங்கிக்கல. ஸோ எல்லாரும் பிரமிட்ஸ் வாங்கிக்கோங்க. அந்த சக்திகளை பயன்படுத்தி இன்னும் மேலும் மேலும் சீக்கிரமா முன்னேறுங்க. So thank you masters. Wish you very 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 happy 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 new year. Thank you.